அனைவருக்கும் வணக்கம். Welcome to Thelivin Vazhi YouTube channel. இது உங்கள் வாழ்க்கையை நீங்கள் மாற்றிக்கொள்ள உதவும் சேனல். இன்றைய தலைப்பு, விபத்தில் இறந்த ஆன்மாக்களுக்கு என்ன நிகழ்கிறது அப்படிங்கிறதாகும். இதற்கு முன்பாகவே பாகம் 1ல் சிலர் விபத்தில் மரணம் அடைவது ஏன், இதுதான் அவர்களுடைய விதியா, விதி முடிந்துதான் அவர்கள் இறக்கிறார்களா, அல்லது விதி முடிவதற்கு முன்பே அவர்கள் அப்படி இறந்து விட்டார்களா அப்படின்னு நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதை நிறைய பேர் பார்த்துட்டு நன்றி தெரிவிச்சிருந்தீங்க, மிக்க மகிழ்ச்சி. இப்போது அதை தொடர்ந்து பாகம் 2, விபத்தில் இறந்த ஆன்மாக்களினுடைய அனுபவங்கள் என்ன, அவர்களுக்கு என்ன நிகழும், அவர்களோட நிலை என்ன அப்படிங்கிறத நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். நம்மளுடைய அன்புக்குரியவர்கள் விபத்தில் இறந்துட்டாங்க அப்படின்னு சொன்னால் 1000 கேள்விகள் மனதில் எழும். மக்கள் என்ன யோசிப்பாங்கன்னா, அவங்களுடைய ஆன்மாவுக்கு என்ன ஆச்சு, ஒருவேளை அவர்கள் சுற்றி சுற்றி அதே இடத்த வந்துட்டு இருக்காங்களா, அவர்கள் சாந்தி அடைந்து விட்டார்களா, அவங்க இறைவனுடைய திருவடியை அடைந்து விட்டார்களா, இல்லது அதே இடத்துல ஏதாவது மாட்டிக்கிட்டாங்களா சாந்தி அடையாமல் அப்படின்னு யோசிப்பாங்க. நிறைய நம்பிக்கைகள் உண்டு சமூகத்தில். சில பேர் என்ன சொல்லுவாங்க, விபத்தில் திடீர்னு இறந்தவங்களுக்கு சாந்தி கிடைக்காது, ரொம்ப நாள் ஆகும் அவங்க சாந்தி அடையிருக்கு அப்படின்னு சில பேர் சொல்லுவாங்க. சில பேர் அதே இடத்தை சுற்றி சுற்றி ஒரு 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 சாந்தி அடையாத ஆன்மாவாக அந்த ஆக்சிடென்ட் நடந்த இடத்தை சுற்றி சுற்றி வருவாங்க, இல்லைன்னா எங்கே இறந்தாங்களோ அதை சுற்றி சுற்றி வருவார்கள் அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஆனால் இன்னைக்கு நான் பகிரப்போகும் ஆன்மீகம் அப்படிங்கிறது, நீங்கள் சமூகத்தில் என்ன கற்றுக் கொடுத்தாங்களோ அதையும் தாண்டி ஆத்மாவினுடைய கோணத்திலிருந்து நான் பகிரும் அந்த ஞானம் என்பது உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய தெளிவை கொடுக்கும். சரிங்களா? இப்போ ஃபஸ்ட்டு ஒருவர் இறக்கிறார் விபத்தில் அப்படின்னு சொன்னால், அவர் விதி முடிவதற்கு முன்பே இறக்கிறார்னு வைங்க. ஆக்சிடென்ட் ஆனதுக்கு பிறகு முதலில் அவருடைய தன்னுணர்வு அப்படிங்கிறது அவருடைய உடல் மற்றும் மனம். இப்போ நாம் உணர்றோம் இல்லையா, நான் அப்படிங்கிற உணர்வு, இது எதை சுற்றி இருக்குது? நம்மளுடைய உடல் மனம் சுற்றி தான் நம்மளுடைய நான் அப்படிங்கிற உணர்வு இருக்குது. இப்போது இறந்ததுக்கு பிறகு, இப்போ ஆக்சிடென்ட்ல இறக்கிறார், அது இறந்ததுக்கு பிறகு அவருடைய நான் அப்படிங்கிற உணர்வு, உயிர், கான்ஷியஸ்னஸ், இது இப்போ உடம்பு மனம் அப்படிங்கிறதுலிருந்து ஒளி உடலுக்கு மாறிக்கொள்ளும், தன்னுடைய ஒளி உடலுக்கு. அப்போது இறந்தவர் தன்னை ஒரு உடலாக மனமாக மனிதனாக அவர் பாவிக்க மாட்டார். தான் ஒரு ஒளி உடல் அப்படின்னு தான் பார்ப்பார். ஒரு மனிதனாக மனமாக பூமியில மனுஷனாக வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய மனிதருக்கு வெளி நிஜம் அப்படிங்கிறது பூமியாக இருக்கும். இப்போ அவர் இறந்ததுக்கு பிறகு அவருடைய தன்னுணர்வு அப்படிங்கிறது தன்னுடைய உடம்பு மற்றும் மனத்திலிருந்து தன்னுடைய ஒளி உடலுக்கு திரும்பும் போது அவர் காணும் அந்த வெளி உலகமும் கூட என்னன்னு சொன்னால் அந்த வெளி உடலினுடைய உலகமாகத்தான் இருக்கும். இதை நம்ம ஆவின்னு சொல்லுவோம், ஆவி உலகம் அப்படின்னு சொல்லலாம், ஸ்பிரிட் டிமென்ஷன் அப்படின்னு சொல்லலாம். இப்போது இறந்ததற்கு பிறகு என்ன ஆகும் அப்படின்னு சொன்னால், இந்த ஒளி உடலாக இருக்கக்கூடிய நம்மளுடைய அன்புக்குரியவர்களுடைய தற்போதைய நிலையை பொறுத்து அது மாறுபடும். இப்போது இறந்தவங்க சாந்தமாக இருக்கிறார்கள், ஒரு ஹையர் வைப்ரேஷனில் இருக்காங்க, தன்னுடைய மரணத்தை அவர்கள் ஏற்றுக்கொண்டார்கள், என்ன நிகழ்ந்ததுன்றது புரிந்த நிலையில் அந்த ஒளி உடல், அந்த ஆவி என்பது இருக்கிறது. இப்போ அவங்க அனைத்தையும் ஏற்றுக்கொள்ள நிலையில் இருக்காங்க, தான் ஒரு ஒளி உடல், தான் மனிதன் கிடையாது அப்படின்ற புரிந்த நிலையில் இருக்காங்க, ஒரு ஹையர் வைப்ரேஷன்லனா எப்படி நமக்குள் இறை வழிகாட்டுதல் உள்ளதோ, ஆத்மாவினுடைய இறை வழிகாட்டுதல், அதே மாதிரி அந்த ஒளி உடலுக்கும் இறை வழிகாட்டுதல் உள்ளது அப்படிங்கிறத அவங்க புரிஞ்சுக்குவாங்க. அப்போ தன் ஆன்மாவோடு தனக்கு இருக்கும் அந்த தொடர்பை அவர்கள் உணர்ந்த நிலையில் இருப்பாங்க. அந்த உணர்ந்த நிலையில் அவர்களுடைய ஆன்மாவானது மீண்டும் மனிதனாக தொடர விரும்புகிறாயா அப்படின்ற இரண்டாவது வாய்ப்பை அது தரும். அதாவது ஒருவர் விதி முடிவதற்கு முன்பே இறந்து விட்டார் அப்படின்னு சொன்னால், அந்த ஒளி உடலுக்கு தற்போதைய அவருடைய அந்த ஆத்மாவினுடைய தொடர்பை உணர்ந்த நிலையில் இருக்கக்கூடிய அந்த ஒளி உடலுக்கு ஆத்மா மீண்டும் ஒரு வாய்ப்பை தரும். இது அந்த ஒளி உடல் சரி நான் ஏற்றுக்கொள்கிறேன், மீதம் இருக்கக்கூடிய விதி நிர்ணயத்தை நான் மனிதனாக, அதே மனிதனாக வாழ விரும்புகிறேன் அப்படின்னு சொன்னால், அவருடைய ஆத்மாவானது அந்த விதி நிர்ணயம் அப்படின்ற தளத்தில் அதனுடைய அலைவரிசையில் சிறு மாற்றங்களை செய்யும். அப்போ என்ன ஆகும்னா, விதிக்குள்ளேயே, விதிங்கிறது ஒரு வீடியோ கேம் மாதிரிங்க, எல்லா நிகழ்வுகளும் ஏற்கனவே அந்த வீடியோ கேமுக்குள்ளே இருக்கு இல்லையா, டிஃப்ரெண்ட் லெவல்ஸ் இருக்குது, அந்த மாதிரி இருக்கு இல்லையா. அதே மாதிரி விபத்தில் இறந்தது அப்படிங்கிறது ஒரு ரியாலிட்டி அப்படின்னு சொன்னால், ஒரு நிஜம் அப்படின்னு சொன்னால், அந்த விதியில் இன்னும் இருக்கிறது அப்படின்னு சொன்னால், அந்த விபத்தில் மரணமடையாத நிகழ்வு அல்லது விபத்தே நிகழாத நிகழ்வு அப்படிங்கிறது அவங்க விதியில் இருக்கும். அப்போ என்ன பண்ணணும்னா, அதனுடைய வெளிச்சத்தை, வெளிச்சம்னா என்ன, அதனோட ப்ரொஜெக்ஷன். இப்போ நம்மளுடைய ஒளி உடல்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த ஒளிங்கிறது எங்கிருந்து வருதுன்னா அந்த ஆத்மாவிலிருந்து தான் வருது. அப்போது அந்த ஒளி, தன்னுடைய ஒளி உடலை ஆத்மா என்ன பண்ணும்னா, எந்த நிஜத்தில் அந்த விபத்து நிகழவில்லையோ அல்லது விபத்து நிகழ்ந்தாலும் அதிலிருந்து விபத்திலிருந்து தப்பித்து கொண்ட அந்த ரியாலிட்டி நோக்கி ப்ரொஜெக்ட் பண்ணும்போது அந்த ஒளி உடலானது இப்போ தன்னுடைய அலைவரிசையை மீண்டும் தன்னுடைய அந்த புது உடல் மற்றும் மனதிற்கு திருப்ப முடியும். அப்போ என்னாகும், அவர் சுயநினைவு பெறுவார். ஹாஸ்பிட்டலில் யாரோ ஒருத்தங்க காப்பாற்றிருப்பாங்க, இல்லைன்னா கூட அவருக்கு ஆக்சிடென்ட் நடந்ததாகவே தெரியாது. அவரை பொறுத்த வரைக்கும் ட்ராவல் பண்ணிட்டு போயிட்டு இருப்பார். ஒரு பஸ்ஸில் ஆக்சிடென்ட் ஆகி இறந்து போயிட்டார் அப்படின்னு சொன்னால் அந்த பஸ் அப்படிங்கிறது வரும், இவர் பிரேக் போட்டு போயிடுவார். அவரை பொறுத்த வரைக்கும் இப்படி ஒரு மரணம் நிகழ்ந்தது, நம் ஆத்மா என்பது நமக்கு இரண்டாவது வாய்ப்பை தந்திருக்கின்றது, நாம் தொடர்கிறோன்ற எதுவுமே தெரியாது. ஏன்னா அதெல்லாம் ஸ்பிளிட் செகண்டில் நடக்கும். அப்போது அந்த தொடர்ச்சி அப்படிங்கிறது நம் மனிதனுக்கு கிடையாது, புரியுதுங்களா? அப்போது அந்த ஒளி உடலானது என்ன பண்ணுன்னா, மீண்டும் ஒரு மனிதனாக அது தன்னுடைய பிரயாணத்தை தொடரும். இது வந்து என்னென்னா, எல்லாருக்கும் ஆல்மோஸ்ட் நம்ம மோர் தென் ஒன்ஸ் நம்ம இறக்குறோம் அப்படின்னு தான் என்னோட உயர் பரிமாண தெய்வங்கள் சொல்கிறாங்க. நிறைய பேர் வந்து ஒரு முறைக்கு மேல் அவர்கள் இறந்து மீண்டும் அந்த மனித வாழ்க்கை தொடர்வது உண்டு அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போது ஒருவேளை நம்ம அன்புக்குரியவர்கள் இறந்துட்டாங்க, அவர்கள் நாம் வந்து அடக்கம் செஞ்சிட்டோம் அப்படின்னா அந்த வாய்ப்பை, அந்த முடிவை அவர்கள் எடுக்கவில்லை. ஏன் எடுக்கவில்லை அவர்கள்? அவருக்கு ஒரு வாய்ப்பு இருந்ததுன்னா, ஒன்று விதி முடிந்திருக்கும், விதி முடிந்தும் அவர்களுக்கு அந்த மரணம் அப்படின்றது நிகழ்ந்திருக்கும். அப்படிங்கும்போது மீண்டும் அது வந்து தொடர வாய்ப்பில்லை. ரெண்டாவது, சில சமயம் அந்த ஒளி உடலானது வந்து தன் ஆத்மாவினுடைய தொடர்பை புரிந்த நிலையில் இருக்கு, அதற்கு மீண்டும் ஒரு வாய்ப்பு, மீண்டும் மனிதனாக தொடரலாம் அப்படின்ற ஒரு வாய்ப்பு இருக்குன்னு தெரிஞ்சாலும் சில ஆன்மீக காரணங்களுக்காக, அதாவது உங்களோட விதி நிர்ணயம் என்ன, தன் குடும்பத்தினுடைய பிறப்பின் நோக்கம் என்ன, இந்த மரணம் என்பது அவங்களோட வாழ்க்கையினோட பரிணாம வளர்ச்சிக்கு வேறு எவ்வாறு உதவுகிறது, இது எல்லாத்தையும் அது கணக்கு போடும். நம்ம மனிதனோட மனதினோட கணக்குக்குள்ள அது வர்றதில்லை. அப்போது அந்த ஒளி உடலானது வந்து தன் ஆன்மாவிடம் இல்லை, நான் தொடர விரும்பவில்லை அப்படின்னு சொல்லிச்சுன்னா அதுக்கு இரண்டு வாய்ப்புகள் உண்டு. ஒன்று, அந்த ஸ்பிரிட் வேர்ல்டில் ஒளி உடலாக அந்த ஆவி உலகத்திலேயே தன்னுடைய அனுபவங்களை அது மேற்கொள்ளலாம். ஒரு தெய்வம் போல் நின்று உங்களுக்கு அது வழிகாட்டும் உங்கள் அன்புக்குரியவர்கள். அல்லது தன்னுடைய முழு நிஜமான, தன்னுடைய உயர் நிஜமான ஆத்மா அப்படிங்கிற தளத்திற்கும் அது வந்து பரிணாம வளர்ச்சி அடைய முடியும். அதனுடைய அவேர்னஸ், தன்னுணர்வை வந்து ஷிஃப்ட் பண்ணிக்க முடியும். எப்படி உடம்பிலிருந்து உடல் மனம் அப்படின்றதுல ஒளி உடலுக்கு அதனுடைய அந்த தன்னுணர்வு திரும்பிச்சோ, அந்த தன்னுணர்வு மீண்டும் தன்னுடைய உண்மையான ஸ்வரூபமான ஆன்மா அப்படின்ற நிலைக்கு திரும்பும். அப்போது ஆன்மா அப்படின்ற நிலைக்கு திரும்பும்போது அது எப்படின்னா, அந்த ஒளி உடலாக ஒரு ஆவியாக ஆவி உலகத்தில் இருந்த அனுபவங்கள், ஒரு மனிதனாக திட உடம்பு கொண்ட ஒரு மனிதனாக பூமியில் மேற்கொண்ட அனுபவங்கள், வாழ்க்கை, வாழ்ந்த வாழ்க்கை, இது எல்லாமே தனக்குள் நிகழும் கனவுகள் அப்படின்னு தான் அந்த ஆன்மாவுக்கு தெரியும். அப்போ ஆன்மா என்பது வந்து பிறப்பதே கிடையாது, இறப்பதும் கிடையாது. பிறப்பு இறப்பு அற்றது ஆன்மா. பிறப்பதைப் போலவும் இறப்பதைப் போலவும் அது ஒரு கனவைத்தான் கண்டு கொண்டிருக்கிறது. இதுதான் அந்த சாந்தி அடைந்த நிலை அப்படின்னு பேர். இப்போ நீங்கள் வந்து ஆத்மா சாந்தி அடைஞ்சிருச்சுன்னா சொல்கிறீங்களே, அப்போ என்னன்னா அந்த சச்சிதானந்த நிலைக்கு மீண்டும் திரும்பிடும். இப்போ இறந்ததுக்கு பிறகு சில சமயத்தில் அந்த ஒளி உடல் அப்படிங்கிறது ஒரு க்ஷணத்தில் இருந்துட்டு மீண்டும் அந்த ஆன்ம நிலைக்கே திரும்புவதும் உண்டு. அந்த ஒளி, அந்த அந்த ஒருவருடைய ஒளி உடல், அந்த ஸ்பிரிட் ஆனது. இப்போது இது வந்து ஆன்மாவானது, மன்னிக்கணும், ஒரு மனுஷன் இறந்துடுறான், அவருடைய தன்னுணர்வு ஒளி உடலுக்கு திரும்பிக்குது. அது வந்து தன் மரணத்தை புரிந்து கொள்கிறது, ஏற்றுக்கொள்கிறது, ஒரு ஹையர் வைப்ரேஷனில் இருக்குது. தன்னுடைய ஆன்மா இது வந்து இந்த ஆவி உலகம் அப்படிங்கிறதும் பூமியினுடைய வாழ்க்கை அப்படிங்கிறது எல்லாமே தன் ஆன்மாவிற்குள் நிகழும் ஒரு கனவு தான். தான் ஒரு கனவின் கதாபாத்திரம்ன்றது புரிந்த நிலையில் இருக்குது. தன் ஆன்மாவினுடைய தொடர்பை உணர்ந்த நிலையில் இருக்கும்போது நான் மீண்டும் தொடரலாம் அப்படின்னு சொன்னால் ஆத்மா வேறொரு முடிவு எடுக்கும். தொடர விரும்பவில்லைன்னா ஆத்மா அதற்கு தகுந்த முடிவு எடுக்கும். சில சமயங்களில் இந்த ஒளி உடலானது வந்து ஒரு லோவர் வைப்ரேஷனில் இருக்கிறதுக்கும் வாய்ப்புண்டு. அதாவது இந்த மரணமானது அதுக்கு ஒரு ஷாக்கு, அதாவது ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்துவதற்கும் வாய்ப்புண்டு. அந்த மரணத்தை அது நான் எதிர்பார்க்கவே இல்லை, இந்த மரணத்தை நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன், இந்த பந்த பாசம், இது வந்து இந்த மனித வாழ்க்கை என்பதே ஒருத்தன் ஆன்மாவிற்குள் நிகழும் கனவு அப்படிங்கிற மாதிரியான உயரிய ஆன்மீக கொள்கைகள் வந்து ஒரு மனிதனாக இருந்தபோது சொல்லிக் கொடுக்கப்படல. இருக்கிறது ஒரு வாழ்க்கை, அதை அனுபவிச்சிடணும்னு அந்த பந்தபாசத்துக்குள்ள ரொம்ப நெருங்கி இருக்கக்கூடிய மனிதனாக வாழ்ந்தாங்கன்னா அவங்களுக்குள்ள ஒரு அலைவரிசை அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் குறைஞ்சுதான் இருக்கும். ஒரு உயரிய ஆன்மீக கோட்பாடுகள் இருக்கக்கூடிய சித்தர்களோ அல்லது ஞானிகளோ யோகிகளோ அவர்களுக்கு வந்து அந்த ஒளி உடல் அப்படின்ற தன்மையில் தான் யார் அப்படின்ற ஒரு புரிதலுக்கு வருவதற்கு அவங்களுடைய அலைவரிசை உதவி செய்யும். இப்போ இவர் இறந்தவருக்கு வந்து நிறைய பந்தபாசம் இருக்கின்றது, நிறைய பிடிப்பு இருக்கின்றது, நிறைய ஈடுபாடு இருக்கிறது, மனிதனாக தொடர வேண்டும், ஆனால் நாம் அநியாயமாக இறந்துட்டோங்கிற மாதிரி ஒரு தன்னுடைய ஆத்மஸ்வரூபத்தினுடைய நிலையை புரியாத நிலையில் அந்த ஒளி உடலானது இருக்குன்னு வச்சுக்கோங்க, அந்த ஸ்பிரிட் இருக்குன்னு வைங்க. இப்போ அது வந்து இந்த பந்தபாசத்தில் சிக்கி இருக்கிறதுனால, தன்னுடைய அலைவரிசை ரொம்ப குறைவாக இருக்கிறதுனால தன் ஆன்மாவினுடைய நிலையை, அதாவது அது தொடர்பை உணராது. இப்போ நிறைய பேர் வந்து வறுமையில் இருக்காங்க, கஷ்டத்தில் இருக்கிறாங்க, சிரமத்தில் இருக்காங்க, ரொம்ப துக்கமாக வாழ்க்கை வாழ்கிறவங்க இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் தனக்குள்ளேயே இறை வழிகாட்டுறதுன்றது தெரியறதில்ல இல்லையா? ஒரு விழிப்படைந்த மனிதனுக்கு அது தெரியுது. அதே மாதிரி அந்த ஆவி உலகத்திலும் அந்த ஆவிகளுக்கு வந்து ஒரு குறைந்த அலைவரிசையில் இருந்தாங்க அப்படின்னு சொன்னால் தனக்குள் நிகழும் அந்த ஆத்மாவின் இறை வழிகாட்டுதலை அவர்களால் புரிந்து கொள்ள முடியாது. அத்தகைய நிலையில் அவங்க இருக்கிறாங்க. ஏன்னா அவங்க பந்தபாசத்திலிருந்து இன்னும் முழுமையாக விடுபடவில்லை. இப்போ என்ன ஆகும் அப்படின்னு சொன்னால், சில சமயங்களில் அந்த ஆத்மாவே விதி இன்னும் இருக்கிறது அப்படின்னா அந்த ஒளி உடலை கண்டினியூ பண்ண விரும்பும். அது என்ன பண்ணும்னா தன்னுடைய வெளிச்சத்தை வந்து வேறு ஒரு அந்த விதிக்குள்ளேயே இருக்கக்கூடிய வேறு ஒரு நிஜம், அந்த விபத்தில் மரணமடையாத நிஜத்துக்கு அது ஃபோக்கஸ் பண்ணும்போது அந்த ஒளி உடலானது வந்து மீண்டும் அதனுடைய அவேர்னஸ், அதனுடைய தன்னுணர்வு வந்து உடம்பு மனதிற்கு திருப்பிக்கு ஒரு புது உடல் மனம் அப்படின்னு சொல்லி, புது உடல் மனம் அப்படின்னு சொன்னால் வேறொரு உடம்பு இல்லை, நம்மளை மாதிரி உடலே தான், ஆனால் அது ஒரு வேறு நிஜம். அப்போது என்ன ஆகும்னா அவருக்கு வந்து ஆக்சிடென்ட் ஆனதே தெரியாது. அந்த பந்தபாசத்தினோட பிடிப்பில் அந்த ஒளி உடல் இருந்ததுனால இப்போ அந்த ஒளி உடலானது மீண்டும் அந்த உடம்புக்கு திரும்பி இருக்கு. ஆனால் அப்படிப்பட்ட ஒரு நிகழ்வு நிகழ்ந்ததே தெரியாது. இவரும் எப்படின்னு சொன்னால் பந்தபாசத்தில் இருக்கக்கூடிய மனிதனாகவே இருப்பார். அவருக்கு இப்படி ஒரு ஆக்சிடென்ட் நடந்து நம்ம தப்பிச்சோம்லாம் தெரியாது. அவரை பொறுத்த வரைக்கும் ஆக்சிடென்ட்டே நடந்திருக்காது, இல்லை ஆக்சிடென்ட் ஆயிருக்கும், தப்பிச்சிருப்பார், இல்லைன்னா ஹாஸ்பிட்டலில் சீரியஸாக இருந்து பிழைச்சிருப்பார். ஏதோ ஒரு வகையில் அவர் மீண்டும் அந்த வாழ்க்கையை தொடர்வார். அந்த அனுபவத்தை ஆன்மா தரும். சில சமயங்களில் அந்த ஆன்மாவானது இந்த ஒளி உடல் மனிதனாக தொடர தேவையில்லை அப்படின்னு சில காரணங்களுக்காக அது முடிவெடுத்தது அப்படின்னு சொன்னால், அந்த ஒளி உடலாகவே அது ஒரு சாந்தி அடைய, அந்த பூமியை சுற்றி வரும் ஒரு ஆன்மா அப்படின்லாம் சொல்கிறாங்க இல்லையா, அது ஆவியாக சுற்றிட்டு இருக்குது, அலைஞ்சிட்டு இருக்குதுன்னு அதை அனுமதிக்கும் அந்த அவங்களுடைய ஆன்மா அந்த ஒளி உடலை, அந்த ஆவியை அவ்வாறு அது என்னன்னா கிராஜுவலாக அது பரிணாம வளர்ச்சி அடைந்து, இப்போ நாம் கொடுக்கக்கூடிய அந்த ஸ்ராத்தங்கள், பூஜைகள் இதெல்லாம் பண்ணுறோம் இல்லையா, நம்மளுடைய அன்பு இதெல்லாம் என்னென்னா மெல்ல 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 அதுக்கு எப்படி ஒரு குழந்தையானது வந்து வளர்ந்து ஆன்மீகத்தில் ஒரு பருவமடைந்து அது வந்து ஒரு விழிப்படைந்த நிலைக்கு மாறுதோ, அதே மாதிரி அந்த ஒளி உடலும் தன்னுடைய பரிணாம வளர்ச்சியை நோக்கி செல்லும். அப்படி பரிணாம வளர்ச்சி அடைந்து செல்லும்போது அதனுடைய உயர் கோணமான அந்த ஆன்மான்ற நிலையும் அதை அடையும், சாந்தி அடைந்த நிலைக்கு திரும்பும். அப்போது உங்கள் அன்புக்குரியவர்கள் விபத்தில் இறந்து விட்டார்கள் அப்படின்னு சொன்னால் அந்த வாய்ப்பை அவர்கள் தேர்ந்தெடுக்கவில்லை. அது உங்கள் மேலே இருக்கக்கூடிய பாசம் இல்லாமல் இல்லை, இல்லை அதை பற்றி ஒரு பொறுப்புணர்வு இல்லாமல் இல்லை, நம்ம குடும்பத்தையெல்லாம் தவிக்க விட்டுட்டோம் அப்படின்றதுனால. இதெல்லாம் வந்து மனிதனுடைய கோணங்கள், மனிதனுடைய உணர்வுகள். நீங்கள் யாரை நம்பி வரல, உங்களை நம்பி தான் வந்திருக்கிறீங்க. உங்களுக்கும் மற்ற ஆன்மாக்களுக்கும் அக்ரிமெண்ட் உண்டு. உங்கள் ஆன்மாவுக்கும் இது மாதிரியான நிகழ்வு நடப்பது நன்றாகவே தெரியும். அப்போது இது உங்களுடைய பரிணாம வளர்ச்சிக்கு வைக்கப்பட்ட ஒரு பரீட்சையாகவும் இருக்கலாம். ஒரு மனிதனுக்கும் மனிதனுக்கும் உண்டான உறவிலிருந்து ஒரு மனிதனுக்கும் ஆன்மாவிற்கும் உண்டான உறவாக அந்த தொடர்பை நான் உணர்ந்து கொள்ள வேண்டும். அப்படிங்கும்போது மரணம் அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். அந்த தாக்கத்திலிருந்து உங்களுக்கு நிறைய கேள்விகள் வரும், நிறைய தேடல்களில் போவீங்க. அப்போ அந்த ஆத்ம தொடர்பையும் நீங்கள் பெறக்கூடிய வாய்ப்பு ஏற்படலாம். அப்படிங்கும்போது இந்த பரிணாம வளர்ச்சி நீங்கள் அடைய வேண்டும் அப்படிங்கிறது உங்கள் விதிப்பயனாக இருந்ததுன்னு வைங்க. இந்த ஒரு பரிணாம வளர்ச்சி, ஆன்மீக வளர்ச்சி நீங்கள் அடைவதற்காகத்தான் இந்த பிறப்பை நீங்கள் எடுத்திருக்கிறீர்கள். அந்த நோக்கங்களில் இதுவும் ஒன்றுனா உங்கள் அன்புக்குரியவர்கள் வந்து அதை ஆமோதிப்பார்கள், மதிப்பார்கள். அதுதான் உங்களுடைய Soul அக்ரிமெண்ட்டாகவும் இருக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அப்போது என்னென்னா, எப்பவுமே மரணம் அடைந்தவர்களுக்கு வந்து வாய்ப்பு என்பது தரப்படுகிறது. நம் சமுதாயத்தில் கற்றுக் கொடுக்கக்கூடிய ஆன்மீகங்கள் அதையெல்லாம் வந்து சொல்லிக் கொடுத்த மாதிரி எனக்கு தெரியல. பட் அந்த வாய்ப்பு என்பது அந்த ஒளி உடலாக இருக்கக்கூடிய அந்த நிலையில் இருக்கக்கூடியதுக்கு நம்மளுடைய அன்புக்குரியவர்களுக்கு வாய்ப்பு உண்டு. இன்ஃபேக்ட் அந்த மாதிரி வாய்ப்பை நம்ம நிறைய தடவை பயன்படுத்தியிருக்கிறோம். நிறையா முறை நாம் இறந்தும் மீண்டும் நான் கண்டினியூ பண்ணியிருக்கிறோம். அது நம்மளுடைய ஞாபகத்துக்கு இருப்பதில்லை, அது நம் ஆன்மா மட்டுமே அறிந்த உண்மை. அதனால் நம் அன்புக்குரியவர்களுக்கு வாய்ப்பு தரப்படும். அவங்க வந்து ஒன்றும் என்ன சொல்கிறது, எங்கேயோ மாட்டிக்கிட்டு சில சமயத்தில் வந்து அந்த விபத்தில் எங்கே மரணம் அடைஞ்சாங்களோ அதையே சுற்றி சுற்றி வருவாங்க அப்படின்லாம் ஏன் சொல்கிறாங்கன்னா, இறந்ததற்கு பிறகு அவங்களுக்கு நிறைய பிடிப்பு இருக்கிறது, பந்த பாசங்கள் இருக்குது, அட்டாச்மெண்ட்ஸ் இருக்குது. அந்த மரணத்தை அவர்களால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை, மரணம் அடைந்ததை உணரவில்லை. அப்படின்னா அந்த ஒரு ஷாக்கில் கொஞ்ச நாள் வந்து அவங்க அதே வைப்ரேஷனில் ரீட்டைன் பண்ணியிருப்பாங்க, அதே அலைவரிசையில் இருப்பார்கள், அதே அதிர்வில் இருப்பார்கள். அது நம்மளுடைய கண்ணுக்கு, நம்மளுடைய கோணத்திலிருந்து பார்க்கும்போது அவங்க ஏதோ சாந்தி அடையாமல் அலைஞ்சிட்டு இருக்கிற மாதிரியான ஒரு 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 மாயையை கொடுக்குமே ஒழிய, எந்த ஒரு ஆவியும் அல்லது எந்த ஒரு ஆத்மாவும் அதாவது தனித்து விடப்படுவதில்லை. அவங்க அப்படிப்பட்ட நிலையில் இருந்தால் கூட அவர்கள் தன்னுடைய இயல்பு நிலைக்கு திரும்பி விடுவார்கள். They will be all right. புரியுதுங்களா? அவர்களுக்கு வந்து இப்போ நம்ம ஒரு மனுஷனாக இருக்கிறோம், ஒரு மனுஷனாக பிறந்து வாழ்ந்துட்டுருக்கிறோம், இறந்து ஒரு ஒளி உடலாக இருக்கிறோன்னா நம் விதி நிர்ணயத்தில் எந்த தெய்வங்கள் நம்மை காப்பாற்ற வேண்டும் அப்படின்னு இருக்கும். அந்த தெய்வங்கள் அந்த உதவியை செய்யும். நமக்கு ஆன்மா இருக்குது. அப்போது நம்ம எல்லாருமே என்ன நினைப்போம்னா, ஆன்மா என்பது நம்ம உடம்புக்குள்ளே இருக்குது, இறந்தால் அந்த ஆன்மா என்பது வந்து வெளியில் போயிட்டு வேற ஒரு உடம்புக்குள்ளே பூந்துக்கும்போம். இதெல்லாம் வந்துங்க ரொம்ப ரொம்ப பேசிக்கான ஆன்மீகம். இது உண்மை அல்ல. உயரிய ஆன்மீகம் என்ன, உயர் பரிமாணங்களிலிருந்து பார்க்கக்கூடிய ஆன்மீகம் என்னன்னா, நம்ம ஆன்மாவிற்குள் தான் நம் உடலே உள்ளது. சரிங்களா? அதனால் ஒவ்வொரு நொடியும் நம்ம கோடிக்கணக்கான புது புது உடலை எடுத்துக்கிட்டு தான் இருக்கிறோம். எப்படி சினிமா தேட்டரில் போயிட்டு ஒரு ஃபிலிம் ரீல் அப்படிங்கிறது ஏற்கனவே பதிவு செய்யப்பட்டிருக்கு, அதில் வந்து ஒவ்வொரு ஃப்ரேமாக அட்டாச் பண்ணி வச்சுருப்பாங்க. அந்த ஃபிலிம் ரீலுங்கிறது வந்து நிறைய புகைப்படங்கள் ஒன்றாக சேர்த்து வச்சுருப்பாங்க இல்லையா? அப்போ ஒவ்வொரு புகைப்படத்திற்கும் பார்த்தீங்கன்னா அதில் ஒரு பதிவு செய்யப்பட்ட ஒரு உடல் காட்சி எல்லாமே இருக்கும் இல்லையா? அப்போ அந்த வெளிச்சத்தை வந்து நம்ம அந்த 24 ஃப்ரேம் பர் செகண்டில் நம்ம சுற்றும் போது என்ன ஆகுதுன்னா, நமக்கு வந்து ஒரு திரைப்படம் போல் தெரியுது, ஒரு கதாநாயகன் ஒரு உடம்பில் இருப்பது போல் தெரிகிறது. ஆனால் அங்கே என்ன நடக்குது, 24 ஃப்ரேம் ஒரு செகண்டில் அந்த வெளிச்சமானது கடக்கிறது. அப்போ 24 உடல்களை அது கடக்கிறது இல்லையா? அது மாதிரி நாமும் கோடான கோடான கோடிக்கணக்கான உடல்களை கடந்து கொண்டு தான் இருக்கிறோம். அந்த ஒரு உடலுக்கும் இன்னொரு உடலுக்கும் இருக்கக்கூடிய அலைவரிசை வித்தியாசம் ரொம்ப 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 மைன்யூட்டாக இருக்கிறதுனால நமக்கு ஒரு உடல் இருக்கிற மாதிரியே தெரியுது. அதனால் ஆன்மீகம் என்பது ரொம்ப ஆழமானது, ரொம்ப உயரிய ஒரு விஷயம். உங்கள் அன்புக்குரியவர்கள் இறந்தாலும் அவர்கள் தன்னுணர்வு, உயிர் அப்படிங்கிறது எப்பவுமே இருக்கும். அவர்களுக்கு மரணம் என்பது கிடையாது. நம்ம அவங்களுடைய உடல் குரலில் மட்டும்தான் அவங்க இல்லை. ஸோ அதனால் இறந்த ஆத்மாக்களுக்கு தரப்படக்கூடிய அவங்களுடைய நிலை, அனுபவங்கள் இது எல்லாத்தையுமே ஆக்சிடென்டில் விபத்தால் இருந்தவர்களுக்கு நான் சொல்லியிருக்கிறேன். ஒருவேளை இப்போ நாம் பண்ணக்கூடிய பிரார்த்தனைகள், நாம் செலுத்தக்கூடிய அன்பு, இது எல்லாமே என்னென்னா எதை நோக்கி இருக்க வேண்டும்னா அவர்கள் ஒரு எல்லையற்ற ஆத்மான்னு ஞாபகத்தை தருவதாக இருக்க வேண்டும். அப்போ நாம் ஒரு பண்ணுற பூஜை எல்லாமே அவங்கள பிரிஞ்சிட்டோம், அவங்கள வந்து நம்ம வந்து இழந்துட்டோம் அப்படின்னு நீங்கள் பண்ணக்கூடாது. அது அவர்களுக்கு ஒரு பயன் கொடுக்காது. நாம் செய்யக்கூடிய உள்நோக்கம் அப்படிங்கிறது வந்து பரிசுத்தமாக இருக்கணும், அன்பாக இருக்கணும். உன் முடிவை நான் ஏற்கிறேன் அப்படின்ற தன்மையிலிருந்து அதை பண்ணுங்க. அதே மாதிரி கிராட்டிடியூட், விசுவாசம் அப்படிங்கிற இந்த பாசிட்டிவான அகச்சூழல் இருந்தீங்கன்னா உங்களுடைய அலைவரிசை என்பது உயரும். உங்களுடைய அலைவரிசை உயரும் போது உங்கள் அன்புக்குரியவர்களுக்கும் உங்களுக்கு உண்டான தொடர்பை நீங்கள் உணர்வீர்கள். இப்போது இந்த ஞானத்தை எல்லாம் நீங்கள் பெற்றுட்டீங்க அப்படின்னு சொன்னால், உங்கள் மரணத்திற்கு பிறகு நீங்கள் ஒரு ஒளி உடலாக நீங்கள் உங்களை புரிந்து கொண்டாலும், இப்போ நான் டீச் பண்ண டீச்சிங்ஸ் உங்களுடைய ஞாபகத்திற்குள், தன்னுணர்வுக்குள் வரும். அப்போ ஒரு ஒளி உடலாக நான் தனித்து விடப்படவில்லை, என்னுடைய உடல் செயலற்று இருந்தாலும் நான் ஒரு ஒளி உடலாக எப்போதும் உயிரோடு தான் இருப்பேன், எனக்கு மேலான நிலை ஒரு ஆன்மான்னு ஒன்று உண்டு அப்படின்ற புரிதலோடு நீங்கள் இருப்பீர்கள். ஸோ இது உங்களுடைய இந்த பாடம் என்பது உங்களுடைய அன்புக்குரியவர்களுக்கு ஒரு சாந்தி சமாதானத்தை ஏற்படுத்துவது மட்டுமல்லாமல், உங்களுக்கு ஒரு சாந்தி சமாதானத்தை ஏற்படுத்துவது மட்டுமல்லாமல், உங்களுடைய மரணத்திற்கு பிறகு ஒரு ஒளி உடலாக இருக்கக்கூடிய உங்களுக்கும் உங்களுடைய உயர் நிஜம் என்னன்னு இப்போவே அது கற்றுத்தரப்பட்டதாக நீ எடுத்துக்கலாம். சரிங்களா? ஸோ இந்த ஞானத்தை பகிர்ந்ததற்கு எனக்கு உண்மையிலேயே மகிழ்ச்சி. உங்கள் அன்புக்குரியவர்களுடைய பிளெஸ்ஸிங்ஸாக, ஆசீர்வாதமாக நீங்கள் அதை எடுத்துக்கொள்ளலாம் அப்படிங்கிறதான் வந்து என்னுடைய பணிவான கோரிக்கை. ஸோ அதனால் பாசிட்டிவாக இருங்க, உற்சாகமாக இருங்க, மகிழ்ச்சியாக இருங்க, நிறைவாக இருங்க. இந்த ஒரு வைப்ரேஷனில் தான் இப்போதைக்கு இருக்கக்கூடிய உங்களுடைய அன்புக்குரியவர்களுடைய இப்போ அவங்க உயர்ந்த அலைவரிசையில் இருக்காங்க, நாம் குறைந்த அலைவரிசையில் இருந்தோம்னா மேட்ச் ஆகாது. அப்போ ரெண்டு பேர்த்துக்குள்ள ஒரு அலைவரிசை ஒருங்கிணைவு வர வேண்டும்னா ரெண்டு பேரும் ஒரு உயர்ந்த அலைவரிசையில் இருந்தால்தான் அந்த டவுன்லோட் அப்படிங்கிறது வரும். அப்படிங்கிறதுனால உங்கள் அன்புக்குரியவர்கள் உங்களை ஒரு தெய்வம் போல் நின்று வழி நடத்தட்டும் அப்படின்னு சொல்லி என்னுடைய வாழ்த்துக்களை நான் தெரிவித்து இந்த நான் வீடியோவினுடைய உரையை நான் முடிச்சுக்கிறேன். சரிங்களா? இதில் வேறு ஏதாவது கேள்விகளோ சந்தேகங்களோ இருந்ததுன்னா தாராளமாக கமெண்ட் செக்ஷனை டைப் பண்ணுங்கள். உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கை சம்பந்தமான கேள்விகள் ஆலோசனைகள்னால் நீங்கள் ஒரு கவுன்சிலிங் புக் பண்ணிக்கலாம். கவுன்சிலிங் என்பது ஃபோன் மூலமாக என் வாட்ஸ்அப்புக்கு ஒரு டெக்ஸ்ட் மெசேஜ் பண்ணுங்கள், உங்களுக்கு நான் வந்து கவுன்சிலிங் புக் பண்ணி கொடுக்குறேன். இந்த சேனலை தொடர்ந்து பார்த்து வரும் நேயராக இருக்கின்றீர்கள், உங்களுக்குள்ள நிறைய மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கிறது, பாசிட்டிவ் ஷிஃப்ட், பாசிட்டிவ் டிரான்ஸ்ஃபர்மேஷன், நிறைய குற்ற உணர்விலிருந்து விலகி, நிறைய குழப்பங்களிலிருந்து விலகி, சந்தேகங்கள் விலகி ஒரு தெளிவான மனநிலையில் இருக்கிறீர்கள், உங்களுக்குள் சாந்தி சமாதானம் உண்டாகியிருக்கிறது அப்படின்னு சொன்னால் அது உண்மையானால் இதே சாந்தியும் சமாதானமும் தெளிவும் மற்றவர்களை சென்றடைய வேண்டும் அப்படிங்கிறது உங்களோட விருப்பமாக இருக்கும் பட்சத்தில் இந்த சேனலுடைய வளர்ச்சிக்கு நீங்கள் உதவலாம். மேலே இருக்கிறது என்னுடைய ஜிபே நம்பர், அதுக்கு நீங்கள் உங்களுடைய கான்ட்ரிபியூஷன்ஸ் அனுப்பலாம். இதை நீங்கள் தானமாக தர தேவையில்லை, உங்களுடைய மாற்றத்திலிருந்தே தாருங்கள். மாற்றத்திலிருந்து வரும் பொருள் தான் உங்களுக்கும் மேன்மை, எனக்கும் நன்மை. சரிங்களா? உங்களுடைய பொன்னான நேரத்துக்கு என்னுடைய மிக்க மகிழ்ச்சி. Thank you.